அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு பெற்றோர்களுக்கெல்லாம் மிக முக்கியமான பதிவு. அல்லது படிக்கக்கூடிய பசங்க நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் மிக மிக அற்புதமான ஒரு பதிவுங்க. ஆமாங்க, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய படிக்கக்கூடிய திறமையை அதிகப்படுத்துவதற்கு நம் உடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய சில மந்திர வார்த்தைகள், ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம பல வகையில் பயன்படுத்தலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வெறும் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மட்டும்தான். இது வந்து நம்பர்ஸ் கிடையாது. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓம் ரீம் க்ளீம் க்ரீம் சௌம் அப்படின்லாம் சொல்லுவோம். அதே மாதிரியே ரொம்ப சுருக்கமாக இருக்கும் வார்த்தைகள். இது வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு. இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்விட்ச் வேர்டை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதன் மூலமாக அந்தந்த பிரச்சனைகள் தீரும், அதற்கான ஒரு நல்ல சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் இந்த ஸ்விட்ச் வேர்டை, இந்த பிரச்சனைக்கு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த அதிர்வுகள் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா இப்போ ஜான்வரி ஃபெப்ரவரியிலேருந்தே வந்து போர்டு எக்ஸாம்ஸ்லாம் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மார்ச் ஏப்ரல்லாம் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் வந்துடும். ஜான்வரியிலேருந்தே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் ஆரம்பிச்சிடும், ஜேஇலாம் ஆரம்பிச்சிடும். ஸோ அதற்கெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது சின்ன பசங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க படிப்பில் வந்து ஆர்வமே இல்லாமல் ஏனோ தானோன்னு படிக்கிறாங்க, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகுதுன்னு நிறைய பெற்றோர்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து படிப்புக்கான சுவிட்ச் வேர்டை போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ போட போகிறோம். இதில் சில ஸ்விட்ச் வேர்ட்ஸு குழந்தைகள் அந்த பசங்க மட்டும்தான் சொல்லணும். சில ஸ்விட்ச் வேர்ட்ஸு அவங்களுடைய பெற்றோர்கள், தந்தை தாய் யார் வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். இதற்கு வந்து சுத்தமாக இருக்கணும், பிறப்பிறப்பு தீட்டெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. ஜஸ்ட் அந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 உங்களுடைய பையனோ பொண்ணையோ நினச்சி உச்சரிக்கும் பொழுது அவர்களிடம் அந்த மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். சரி, இப்போ வாங்க என்னென்ன சுவிட்ச் வேர்ட் பார்க்கலாம். இந்த பதிவை பெற்றோர்கள் பார்க்கும் பட்சத்தில் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம மொத்தமாக 5 ஸ்விட்ச் வேர்ட்ஸை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்விட்ச் வேர்டுமே ஒவ்வொரு சுச்சுவேஷனில் நம்ம பயன்படுத்தணும். ஒவ்வொரு சூழலில் ஒரு ஒரு சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துனீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன்களை தரும். அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம சொல்வதை நீங்கள் கவனிக்கும் பட்சத்தில் அந்த நேரத்தில் அதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு ஆக்ட். இந்த ஆக்ட் அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை எந்த சமயத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் பசங்க ரொம்ப நல்லா படிச்சிருப்பாங்க எக்ஸாமுக்கு.
டே அண்ட் நைட் படிச்சிருப்பாங்க. எல்லா கொஸ்டினுக்குமே டான் டான் ஆன்சர் பண்ணுவாங்க, தரவாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே அதுக்கு முன்னாடி வைக்கிற எக்ஸாம்லாம் நல்ல ஸ்கோர் வந்து வாங்கியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த டைம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன ஆகும்னா, அவங்க வந்து அந்த மறதியினால் எந்த கொஸ்டினுக்கு எந்த ஆன்சரை எழுதுறது, அந்த ப்ரெசன்டேஷன் வந்து மாற்றி செஞ்சிடுவாங்க. சரியாக தெரியாது அவங்களுக்கு. அந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக தடுமாறிடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எதுக்கு எதை ஆன்சர் பண்ணணும், கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுல வந்து தவறு செய்யும் பட்சத்தில் அவங்க வந்து ஆக்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்ணலாம். குழப்பமாக இருக்குது, இதுக்கு எந்த ஆன்சர் எழுதுறது அப்படிங்கிறதுல குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணலாம். இரண்டாவது ஸ்விட்ச் வேர்ட் ப்ளஃப். இந்த ஸ்விட்ச் வேர்டை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறது, நர்வஸாக இருக்கிறது, பதட்டமாக இருக்கிறது, இல்லை ரொம்ப சோகமாக இருக்கிறது, எப்படி வந்து நம்ம எழுத போகிறோம், நம்மளுக்கு எல்லாம் ஞாபகமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு மாதிரி சந்தேகம், குழப்பம், சோகம் இதெல்லாம் கலந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ப்ளஃப் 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 அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை அவங்க பெற்றோரோ அல்லது அந்த குறிப்பிட்ட பெண்ணோ அல்லது பையனோ இதை உச்சரிக்கும் பொழுது அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஆகிடுவாங்க. எந்தவித டென்ஷனும் அவங்களுக்கு வரவே வராது. சில பசங்க அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போனதும் நிறைய பசங்க பேசிக்கிறத பார்த்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகிற வரைக்குமே அவங்க யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக தனியாக இருந்து போயிட்டு எக்ஸாம் எழுதினாலே வந்து நல்ல மார்க் அவங்க ஸ்கோர் பண்ண முடியும். கடைசி நேர டென்ஷன் அந்த மாதிரியான பிரச்சனைக்கு நீங்கள் இந்த வேர்டை வந்து பயன்படுத்தலாம். எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் இதை மட்டும் அமைதியாக கவுண்ட் உச்சரித்தாலே போதும். ப்ளஃப் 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 அப்படின்னு உச்சரித்தாலே போதும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த ஆக்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தை பசங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த ப்ளஃப் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பசங்களும் பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் பெற்றோரும் வந்து அந்த நேரத்தில் உச்சரிக்கலாம். அடுத்த வார்த்தை டூ. இந்த டூ அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டு எதற்கு எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் ஏனோ தானோன்னு இருக்கிறது, ஒரு பொறுப்பு இல்லாமல் எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக படிக்கிறது தவிர மற்ற எல்லா வேலையும் செய்வாங்க சில பேர். ஃபோனே கதி, லேப்டாப்பு, டேபு, இதை மாதிரி எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் டைம் செலவு பண்ணுறது, படிக்கிறேன் படிக்கிறேன் தோ போகிறேன் தோ போகிறேன்னு சொல்லிட்டு மற்ற வேலைகளில் இருக்கிறது, அப்படியே படுத்துக்கிறது, படிக்கிறேன்னு போகிறேன்ட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுறது. மிகவும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை தான் டூ.
அவங்க வீட்டில் இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து இந்த டூ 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 அப்படிங்கிறத ரிப்பீட்டடாக அவங்க மனசுக்குள்ளாரே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க பசங்களை நினச்சி அவங்க நல்லா படிக்கணும், அந்த சோம்பேறித்தனம்லாம் போகணும், பொறுப்பு வந்து சின்சியராக படிக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த வார்த்தையை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இதை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதும். நான்காவது முக்கியமான வார்த்தை மாஸ்டர் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு இதை சொல்லுவாங்க, டுகெதர். இந்த வார்த்தையை நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் படிக்க உட்காந்துருவாங்க, கையில் தான் புக்கெல்லாம் இருக்கும். பட் ஆனால் கையில் புக்கு இருக்கும், அவங்களோட தாட்லாம் வேறு எங்கேயோ இருக்கும். ஈஸியாக டைவர்ட் ஆகிடுவாங்க, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். மற்றவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அப்படிங்கிறதுல அதில் கூர்ந்து கவனிக்கிறது, ஏதாவது வேறு வேறு தாட்ஸ் அவங்க மைண்டில் வந்து அவங்கள வந்து சாலிடாக படிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த டுகெதர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை அவங்களுடைய பெற்றோர்களோ அல்லது அந்த குறிப்பிட்ட நபரோ அதை திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து படிப்பு மேலே மட்டும் இருக்கும். இந்த டுகெதர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு பல சந்தர்ப்பங்களில் பல பிரச்சனைகளுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஆனால் கவனக்குறைவு, கவனச்சிதறல் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தினா நிச்சயமாக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஐந்தாவதாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சுவிட்ச் வேர்டு வந்து பர்சனல் அப்படிங்கிறது. இந்த சுவிட்ச் வேர்டு எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயுமே நம்பர் 1 நம்ம பசங்க வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். படிப்பில் நம்பர் 1, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லலாம் நம்பர் 1, படிப்புலேயும் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. மற்ற டான்ஸு, மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு இதை மாதிரி எல்லாத்துலேயும் அவங்க வந்து ஆல்ரவுண்டராக இருக்கணும். சில பேரண்ட்ஸ் வந்து அப்படி ஆசைப்படுவாங்க. அப்படி நினைக்கிறவங்க இந்த பர்சனல் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை வந்து அந்த தனிப்பட்ட நபரும் உச்சரிக்கலாம், அவங்களுடைய பெற்றோரும் இதை உச்சரிக்கலாம். ஆக நம்ம இந்த பதிவில் மொத்தம் 5 படிப்புக்கு தேவையான மிக முக்கியமான 5 சுவிட்ச் வேர்ட்ஸ் பார்த்துருக்குறோம். இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற போகிற வரைக்கும் நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை இந்த பிரச்சனைகளுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.